அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். காதலிக்கக்கூடிய பெண்ணை நிலவு, வானம், பூமி அப்படின்னு நிறைய வர்ணனைகள் வர்ணிப்போம். ஏன்னா காதலுக்கே உரிய ஒரு இலக்கணம் அப்படின்னா வர்ணனைகள். அதிகமாக நேசிக்கப்படக்கூடிய ஒரு பெண், மனதிற்கு மிகவும் பிடித்த ஒரு பெண், அவளை தாண்டிய சிந்தனைகளோ அந்த பெண்ணை தாண்டிய ஒரு தேடலோ அந்த காதல் பயணங்களில் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம். அப்படியாக ஒரு பெண்ணை அளவு கடந்த காதலுடன் அவளை தவிர்த்து வேறு எதுவும் இந்த உலகில் பற்றற்று போன ஒரு காதலன் சில வரிகளை எழுதியிருப்பார். அந்த வரிகள் சற்று கவனிப்போம். அவள்தானே எல்லாம், அவளுக்காகத்தானே எல்லாம். என் வாழ்வின் இன்பமும் துன்பமும் அவள்தானே. நான் பெறும் அவமானங்களும் வலிகளும் அவளுக்காகத்தானே. என் உயிரும் உணர்வுகளில் அவள்தானே. நான் உழைப்பதும் உருகுவதும் அவளுக்காகத்தானே. எல்லா நேரமும் நினைவுகளில் அவள்தானே. நான் நேரத்தை கூட தாரை வார்ப்பது அவளுக்காகத்தானே. என் தாயும் தாரமும் அவள்தானே. நான் தவமாய் தவம் கிடப்பதும் அவளுக்காகத்தானே. என் வாழ்வும் வளமும் அவள்தானே. நான் உயிர் வாழ்வதும் அவளுக்காகத்தானே. எல்லாம் அவள்தானே, அவளுக்காகத்தானே எல்லாம். எல்லாமுமாக அவளை மட்டுமே நேசித்து அவனுடைய ஜீவனிலும் சுவாசத்திலும் அவளுடைய நினைவுகளை அவளை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காதலன், ஒரு ஆண்மகன் எழுதிய அவளுக்கான ஒரு வரிகள் இங்கே சமர்ப்பிக்கப்படுகிறது. நன்றி.